Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தாங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு தட்டு சோறு சாப்பிட்றவங்க 2 தட்டு சாப்பாடு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு, வேறு லெவல். இதை எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனல் வச்சுக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே கடுகு வந்து போட போகிறது இல்லைங்க. இதுக்கு வெந்தயம் தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். பொரிஞ்ச உடனே நம்ம 4 வெங்காயம் கட் பண்ணி அதை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோடு தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக கண்ணாடி பதத்துலேருந்து தாண்டி வரணும். இது கூட நம்ம உரிச்சு வச்சுருக்க பூண்டையும் வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து போடும் பொழுது சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பூண்டு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம 3 தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து கிளறி விட்டுருங்க. இது கூடவே வந்து வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வதக்கிக்கலாம். கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 4 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைத்த மிளகாய் தூள், எல்லாம் மிக்சிங். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்பு திக்காக வேணும்னா இந்த புளி தண்ணியோடு நிப்பாட்டிடுங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிடிக்குங்க. அதனால் தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அது கல்லுப்பாக இருந்தாலும் சரி, சால்ட்டாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதி வருது. கொதிக்கும் போதே மசாலா வாசனைலாம் செம்மையாக வருதுங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க மீனை வந்து குழம்புல போட்டுடலாம். மீனை வந்து சீக்கிரமாக வெந்துடுங்க. ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே மீன் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம இறக்கிடலாம். நம்ம எப்படி போடுறோமோ மீன் வந்து கரையாமல் அப்படியே நம்மளுக்கு வருங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். மீன் நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். மீனெல்லாம் பாருங்கள் எப்படி போட்டோமோ அப்படி தான் இருக்குது.
மீனை பார்க்கும்போதே ஆசையாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான டேஸ்டான செம்மையாக இருக்கிற மீன் குழம்பு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு சண்டே, அப்புறம் என்ன, இந்த மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றதை லைக் அண்ட் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கட்லா மீனை வாங்கி வீட்டில் வறுத்து பாருங்கள், குழம்பு வச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்றதை லைக் அண்ட் கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். Thanks for வாட்சிங்.